இங்கு வீற்றிருக்கும் அவையை அலங்கரித்து கொண்டிருக்கும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் என் முதற்கண் தமிழ் வணக்கத்தை உறுதியாக்கிக் கொள்கிறேன். இன்று நாம் அனைவரும் திருவாளர் மறைந்த பாவாணர் அவருடைய பிறந்த தினமான பிப்ரவரி 7ஆம் தேதி அன்று விடுமுறை இல்லாத காரணத்தினால் அதை முன்னிட்டு இன்று அவர் தமிழுக்காக ஆற்றிய பணி, தமிழ் வளர்க்க வேண்டும் என்று அவர் ஏற்றுக்கொண்ட அந்த உறுதிமொழி, அதை அனைத்தையும் நாம் உலகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர் மொழி ஞாயிறு என்று திகழப்படும் அவருடைய மாணாக்கல், சிஷ்யன் என்று சொன்னால் அவருக்கு கோபம் வரும், அது வடமொழி சேர்ந்தது. அதனால் அவருடைய மொழி திங்கள் என்று கூறலாம் அவர்களுடைய. ஏன்னா ஆதி ஆதியாக தான் இருக்கும், சூரியன் சூரியனாக தான் இருக்கும். சூரியனை வந்து நம்ம அடுத்ததோட ஒப்பிட முடியாது. அவர் வந்து நம்ம திங்கள்னு சொல்லலாம். சூரியன்லேருந்து வெளிப்பட்ட ஒரு கோள்கள். இவர் வந்து ஒரு திங்கள், மொழி திங்கள். திருவாளர் பா. அருளியார் அவர்கள் நம்மிடையே வந்து தமிழை பற்றி நமக்கு, ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம தமிழை பற்றி ஒருத்தர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா இது ஒரு உதாரணம் வந்து தமிழ் என்ற ஒரு பற்றோட தமிழை பற்றி இன்னைக்கு பேச்சு நடக்குதுன்னு கேட்டு நம்ம நெய்வேலியில் எவ்வளோ தமிழர்கள் இருக்காங்கன்னு இது ஒரு உதாரணம். அத்தனை தமிழர்கள் திரளாக வந்திருக்கீங்கன்னும் போது ஒரு பெருமையாக இருக்குது. தமிழை பற்றி நம்ம பேசணுன்னா தமிழ் அமுதென்று பெயர், தமிழ் வந்து ஆதி சங்ககால மொழி, முதலாய மொழி, எல்லாரும் சொல்லுவாங்க தமிழை பற்றி. தமிழ் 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 என்று சொல்கிறா, தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழுக்கு ஒரு மான மரியாதை இருக்குது, எல்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் தமிழ் ஏன் வளரல? தமிழ் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தாண்டி போக மாட்டேங்குது அதனுடைய புகழ். ஆனால் உண்மையிலேயே தமிழுக்கு இருக்கிற ஒரு நயம், அதனுடைய கலாச்சாரம், பண்பு, பண்பாடு எந்த மொழியிலையுமே தமிழை பார்த்து தான் வந்திருக்கும். இப்போ கிறிஸ்தவர்கள்னால் பைபிள்ன்றாங்க, குரான் முஸ்லீம் அவங்களுக்கு குரான்றோம். அந்த மாதிரி தமிழுக்கு பகவத்கீதைன்னு தான் சொல்கிறோம் இல்லைங்களா? எல்லாரும் சொல்கிறது என்ன? பகவத்கீதை. ஆனால் அந்த பகவத்கீதை எதில் உருவானது? சமஸ்கிருதத்தில் உருவானது, அது தெரியும் இல்லைங்களா? அப்போது சமஸ்கிருதமான பகவத்கீதையே நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு நம்ம பகவத்கீதையை நம்ம வந்து நம்மளுடைய இந்துக்களினுடைய ஒரு பேஸாக அஸ்திவாரமாக நம்ம எடுத்து பார்க்குறோம்னா, அப்போ தமிழ் எங்கே போச்சு? தமிழில் வந்து திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர், எல்லாருக்கும் தெரியும். அவருடைய இயற்பெயர் என்ன, அவர் எந்த ஊரில் பிறந்தார், வளர்ந்தார், இது வந்து எல்லாருக்கும் ஒரு குழப்பமாகவே இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கதை சொல்லுவாங்க. ஆனால் அவர் எந்த வருடத்தில் அவர் பிறந்திருப்பாரோ அந்த வருடத்தில் 1330 அந்த 1.5 அடி திருக்குறளில் மொத்த உலகத்தையும் அதில் உள்ளடக்குனார். ஸோ பகவத்கீதை அது நம்ம திருக்குறளை மீறி பகவத்கீதையில் ஏதாவது இருக்கான்னு நம்ம நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தவங்க சொல்லுவாங்க, அதில் எதுவுமே கிடையாது. திருக்குறளை மிஞ்சினது பகவத்கீதையில் இல்லை. ஆனால் இந்துக்களுக்கு ஒரு அஸ்திவாரமாக திருக்குறளை சொல்லலை யாருமே. அந்த திருக்குறளை மொழிபெயர்க்கிறதுக்கு எத்தனையோ பேர் பாடுபட்டாங்க நம்ம தமிழ்நாட்டில். நிறைய ஆசிரியர்கள் வந்து திருக்குறளை ஆங்கில மொழியிலையும் பல்வேறு மொழியிலையும் மொழிபெயர்த்து அதை ஒவ்வொரு நாட்டுக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க. அது சேர்க்கும் போது தான் அந்தந்த நாட்டுக்காரங்களுக்கு வந்து அந்த தமிழ்நாட்டை பற்றி தமிழை பற்றி ஒரு பற்று வந்து வளர்ந்துக்கிட்டே வந்தது. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து தமிழன் தமிழுக்கு ஒரு கலாச்சாரத்தில் பகட்டு விளம்பரம் அதுக்கு பிடிக்காது தமிழுக்கு. இதுதான் ஒரு வேரூன்ற காரணம்னு நம்ம சொல்லணும்னா தமிழ் வளராததுக்கு நம்மளுக்கு விளம்பரம் பிடிக்காது. ஒரு பப்ளிசிட்டி வேணும்னு சொல்கிறாங்க இல்லையா, எதுவாக இருந்தாலும் ஒரு பப்ளிசிட்டி வேணும். மற்றவங்கெல்லாம் பப்ளிசிட்டி பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து வாழ்க்கை உலகம் வந்து பப்ளிசிட்டி நோக்கி போயிட்டுருக்கு. ஒவ்வொரு இதுவும் தனக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. என்னுடைய ப்ராடக்ட் இது நல்லா இருக்குது, இந்த பென்னு நல்லா இருக்குது, இந்த மொபைல் நல்லா இருக்குன்றாங்கன்னா அதுக்கு ப்ராபகண்டா பண்ணுறது வந்து மார்க்கெட்டிங் பேசிஸில் தான் போகுது. ஆனால் நம்ம தமிழை வளர்க்குறதுக்கு இன்றைக்கி தமிழ் அவர் சுவையை அருந்திருக்கு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த சுவை எத்தனை பேருக்கு கொண்டு போய் சேரணும்? இப்போ நம்ம நண்பர் Ganesh sasikala வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. இது வந்து அவர் வந்து மீடியாவில் போட்டு அது 10 பேருக்கு பரவும். அது 10 பேருக்கு இந்த நம்ம பேசுகிறது வந்து போய் சேரணும். இங்கே வராதவங்களாம் கூட ஐயோ நம்ம வந்திருக்கலாமே, அவருடைய சொற்பொழிவு கேட்டிருக்க மிஸ் பண்ணிட்டோமேன்ற அளவுக்கு நம்ம இதை வந்து விளம்பரப்படுத்தினா தான் நம்ம தமிழுக்கு நம்ம தலை வணங்குறோம்னு அர்த்தம். இன்றைக்கி அவர் பாவாணர் பற்றி நான் ரொம்ப பேசக்கூடாது. அவருடைய மொழி திங்கள் வந்திருக்காரு. அவர் மூலமாக நம்ம காதில் கேட்டு இனித்து பருகுவோம். தமிழை பற்றி நான் ஒரே ஒரு மொழி சொல்லி, அந்த மொழிக்கு இருக்கிற நயம் வேறு எந்த மொழியிலுமே கிடையாதுங்க. நானும் 5 மொழியை நான் கற்றுக்கிட்டு வந்திருக்கேன். 6 மாநிலத்தில் வேலை செஞ்சுருக்கேன். எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு கலாச்சாரத்தையும் நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். வடநாட்டுக்காரங்க வட இந்தியர்களினுடைய கலாச்சாரமும் எனக்கு தெரியும். ஆனால் நம்ம கலாச்சாரம் நம்ம மொழியில் இருக்கிற மேன்மை எங்கேயுமே இருக்காது. அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். இந்த ஓமை, ஓமேயம், ஓமை உருவு, ஓமானம் அப்படின்ற அந்த ஒரு கலை நுணுக்கு, கலை நயம் வந்து வேறு எந்த மொழியிலும் கிடையாது. அதே மாதிரி எதுகை மோனை, நம்ம வந்து ஒரு தமிழில் வந்து இதே நீங்கள் வந்து இப்போ ஒரு காமெடி சீன் கூட எடுத்துங்க, ஒரு படத்தில் எடுத்தீங்கன்னா காமெடி சீன்னா தமிழ் சீனில் இருக்கிற காமெடியினுடைய ஒரு உள்நயம், ஒவ்வொரு சொல்லுக்கும் பல்வேறு ஆங்கிளில் பல்வேறு திசையில் வந்து நம்ம அதுக்கு ஒரு கருத்து எடுக்கக்கூடிய வளைவு சுழிவுகள் தமிழில் உண்டு. அதே மாதிரி தமிழில் ழா என்ற சொல்லுக்கு வந்து அது தனித்துவம் தமிழுக்கு மட்டும்தான் இருக்குது. எந்த மொழியிலுமே அந்த ழா என்ற சொல்லுக்கு அந்த சரஸ்வதி வந்து நடனம் ஆடுகிறாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம நாக்கு வந்து அது மடியும், மடிஞ்சு நீக்கும். அதனால தான் தமிழை எங்கே போனாலும் சிறந்து விளங்குவான். ஆனால் தமிழன் போகிறதில்ல, அது வேறு விஷயம். போனால் எங்கே போனாலும் அவனுக்குன்னு தனி பேர் உண்டு, தனித்துவம் உண்டு, அவங்க மரியாதையோடு வருவாங்க அவங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு இது வந்து ஐயா சொல்லுவார், மாத்திரைன்னு சொல்லுவோம். மாத்திரைன்னா நம்ம போட்டுக்கிற மாத்திரை கிடையாது. தமிழில் வந்து மாத்திரை, ஒரு மாத்திரை, இந்த குறிலுக்கு வந்து ஒரு மாத்திரை, நெடிலுக்கு வந்து 2 மாத்திரை, மெய்யெழுத்துக்கு வந்து அரை மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாத்திரையை வந்து சரியான பயன்பாடுகளை வந்து அந்த காலத்தில் இப்போ பாவாணர் இவங்கெல்லாம் வந்து சரியாக பயன்படுத்தி ஒரு பாடல் கூட நம்ம வந்து ரசிக்கிறோம் இல்லைங்களா? ஒரு பாட்டை காதில் கேட்டு ரசிக்கிறோம். அந்த பாட்டு வந்து கேட்டிங்கன்னா அது ரொம்ப நல்லா இருந்தது, என்னுடைய மனசை ஈர்த்தது, இந்த பாடல் வந்து ரொம்ப நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி கேட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த பாடல்கள் உங்களை மனசை தொடுற அளவுக்கு எது கொண்டு போய் நிற்குதுன்னா, அந்த மாத்திரைகளை சரியான இடத்துல சரியான பயன்பாடுகளை ஒரு காலத்தில் கொண்ட பாடல்கள்லாம் இன்றைக்கி மேலோங்கி நிற்குதுன்னா, இந்த குறளோ பாரதியார் எழுதின பாடல்களோ எதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை உடச்சி பாதி இந்த இடத்துலையும் பாதி அடுத்த இதுலேயும் போடுவாங்க. நீங்கள் யோசித்து பார்த்துருக்கணும், ஏன் இதை பாதி இந்த இடத்துல போடுறாங்க, பாதி அந்த இடத்துல போடுறாங்க. ஒரே வார்த்தையை உடச்சி இந்த இதோட சேர்ப்பாங்க, அதை அடுத்ததில் சேர்ப்பாங்க. அது எதுக்குன்னா அந்த மாத்திரைகளினுடைய கணக்குகள், அந்த கணிதத்தை கண்டு கழிச்சவர்கள், அதை உள்ள அதில் நீச்சல் அடித்தவங்க அந்த கடலில் அவங்களுக்கு தான் அந்த சுவை புரியும். நம்ம வந்து நம்ம பேசிக்கிட்டே போகலாம். அதை தமிழ் அது ஒரே வார்த்தையில் நான் முடிச்சிடறேன், ஏன்னா நம்ம அவருடைய பேச்சை தான் நாங்கள் கேட்க வந்திருக்கோம். தமிழ்ன்றது ஒரு சுவையான மொழி. இந்த மொழியை நம்ம வந்து தலை கணத்தோடு நம்ம பார்க்கணும். இந்த மொழியை கொண்டு போய் சேர்க்கணும், நிறைய பேருக்கு சேர்க்கணும். நேற்று வந்து ஜெர்மன்லேருந்து ஒரு 2 பேர் வந்தாங்க, பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக நம்ம கம்பெனிக்கு வந்தாங்க. அவங்கள கொண்டு போயிட்டு 2 இடத்துல சுற்றி காட்ட நான் ஒரு கைடை அரேஞ்ச் பண்ணி அவங்கள அனுப்பிச்சி விட்டேன். அவங்க வந்து மெசேஜ் மேலே மெசேஜ் போடுறாங்க, தமிழ்நாட்டு கலாச்சாரம் ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து பருகிறவங்க தான். இதே மாதிரி இந்தியாவில் வந்து மொத்தம் 6 லட்சத்துக்கு மேலே கோயில்கள் உண்டு.
அதில் தமிழ்நாட்டில் மட்டும் எவ்வளோ கோயில் இருக்குன்னு யாராவது சொல்ல முடியுங்களா? 6 லட்சம் இந்தியா முழுக்க கோயில்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் எவ்வளோ இருக்குங்க?
4 லட்சம், 4.5 லட்சம்.
என்ன சார்? 3,90,000, அதாவது 4 லட்சம்னு வச்சுங்களேன். இது நீங்கள் வந்து கூகுளில் கூட போட்டு பார்த்துக்கலாம். நீங்கள் இப்போல்லாம் எல்லா மீடியாக்களையும் எதுவும் நான் வந்து தப்பாக சொன்னேன்னா அது நான் ஒரு தோராய கணக்கு சொல்கிறேன். 28 மாநிலத்தில் உங்களுக்கு வந்து கோயில்களினுடைய எண்ணிக்கை வந்து 6 லட்சம் தான். அதில் 2ல் 3, 3ல் 2 பங்கு, 3ல் 2 பங்கு ஒரே மாநிலத்தில் தமிழ்நாட்டில் இருக்குது. ஒரு கோயில்கள் இங்கே வந்து கட்டப்பட்டிருக்கிறத இன்றைக்கி எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. 5 பூதங்கள், 5 எலிமெண்ட்ஸ் ஆஃப் எர்த்து, ஆகாயம், நீலம், நிலம், நெருப்பு, நீர், காற்று. இந்த 5க்கு 5 நேர்கோட்டில் அமைந்த சிவன் கோயில்கள் இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த சிதம்பர கோயிலுக்கு வந்து ஒரு சொல்லுவாங்க, அந்த சிதம்பரம் கோயில் வந்து எர்த்தினுடைய சென்டர் ஆஃப் கிராவிட்டியில் இருக்குன்னுவாங்க, புவி ஈர்ப்பு மையத்தில் இருக்குன்னுவாங்க. அவருடைய கால் விரல் கட்டை எங்கே இருக்குதோ அது வந்து புவி ஈர்ப்பு மையன்றாங்க. இது யார் கண்டுபிடிச்சாங்க? தமிழர் தானே. அந்த இடத்து ஒரு பந்தை வந்து ஒரு விரலில் நிறுத்த முடியுமா? முடியுது இல்லைங்களா? சுத்த விட்டுட்டு நிற்கிறாங்களே, ஒரு கால்பந்து வீரர் வந்து ஒரு பந்தை சுத்த விட்டுட்டு ஒரு விரலை நிறுத்தி பேலன்ஸ் பண்ணுறாங்க. அந்த பேலன்ஸ் பாயிண்ட்டு தான் இங்கே சிதம்பரத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் விஞ்ஞானிகள் மாதிரி கண்டுபிடிச்சது யார்? நம்ம தமிழன் தாங்க. தமிழன் கண்டுபிடிப்புக்கு ஈடு இணை கிடையாது. ஜல்லிக்கட்டுக்கு திரளாக மாணவர்கள் வந்து போராடி அதை அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்தப்போ அதை வெற்றிகரமாக அதை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு பேசுகிறோம். அதுக்கு பின்னணியை நம்ம வந்து ஆராயணுங்க. அந்த திரளாக மக்கள் வந்தாங்க, ஸ்டூடெண்ட்ஸுங்க, அந்த காலத்தில் இருக்கிற மாணவ மக்கள்கள் திரளாக வந்து ஒரு குரல் கொடுத்தாங்க. அந்த குரலுக்கு மதிப்பு இருந்தது இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து எல்லாரும் குரல் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? ஆனால் நம்ம குரல் கொடுக்கறதில்ல. எங்கே ஏன் அந்த தயக்கம்? அந்த நம்மளை எது பின்தங்கி இழுக்குது? நம்மளுக்கு யார் தடுக்கிறாங்க? தமிழை வளர்க்குறதுல நம்மளுக்கு யார் தடுக்கிறாங்க? ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும், ஒவ்வொருத்தரும் சிந்தனை பண்ணணும். நான் வந்து போனேன்னா ஒரு இப்போ ஜென்ரலாக கேட்பாங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் தமிழ் உங்களுக்கு இருக்கா அப்படின்வாங்க. கம்ப்யூட்டர் கணினி வந்த புதுசில் ஒன்று ஒன்றுத்துக்கும் தமிழாக்கம் தெரியுமா அப்படின்வாங்க. தெரியணும்னு அவசியம் இல்லை. கம்ப்யூட்டர் வந்து ஒரு இப்போது ஒவ்வொரு சந்ததியினர் வளர்ந்துக்கிட்டே வராங்க. ஒரு காலகட்டத்தில் ஜாதின்னு எப்படி பிரிவு இருந்தது? ஒருத்தர் தச்சு வேலை செய்கிறாருன்னா அவர் ஆசாரி, அந்த அவருடைய வேலைகளை பொறுத்து தான் ஒரு ஜாதி பிரிவு வந்ததே தவிர மற்றபடி மற்ற ஜாதிகள்லாம் பின்னாடி பின்னாடி வந்தது தான் ஜாதிகள்லாம். அப்போ ஒவ்வொருத்தரும் தன்னுடைய ஒவ்வொருத்தரும் தன்னுடைய சந்ததிகள அர்த்தங்களை பார்க்கலாம் இல்லைங்களா? இப்போ பாவாணருடைய அடுத்த சந்ததி நம்ம அருளியார் ஐயாவை பார்க்குறோம். நம்ம 74 வயசு புதுச்சேரியிலேருந்து வந்திருக்காரு. ஆனால் இப்போ 54 வயசு மாதிரி தான் இருக்கார். அந்த தமிழுக்கு வந்து ஒரு ஈர்க்கும் சக்தி இருக்குது. இப்போ அவரை பேசும்போது நீங்கள் பார்ப்பீங்க, மெய் மறந்து தெலுங்குன்னு சொன்னது யாருங்க? தெலுங்குக்காரங்க சொல்லலை, நம்ம தமிழால் தான் சொன்னார் சுந்தர தெலுங்குன்னு. ஏன்னா அடுத்த மொழியும் பாராட்டக்கூடிய மன பாங்கு கொண்டவங்க நம்ம. அதுக்கு ஒரு உதாரணம், நம்ம வந்து அடுத்தவங்களையும் வந்தாரை வாழ வைப்பார் தமிழர் எவ்வளவோ சொல்லுவாங்க. எல்லாம் இந்த தமிழை பற்றி நம்ம நிறைய பேசுவோம். ஆனால் நம்ம தமிழை வளர்க்குறதுக்கு பாடுபட மாட்டோம். இன்றைக்கி தமிழை வளர்க்கணும். இது இன்னைக்கு காலகட்டத்தில் வருங்கால மாணாக்கள்லாம் வந்து இதை கொண்டு போகணும். இப்போ நான் வந்து வேறு வழி இல்லாமல் வடநாட்டில் போயிட்டு வேலை செஞ்ச காலகட்டத்தில் என்னுடைய 2 மகள்களும் அங்கே பிறந்தாங்க. அவங்களுக்கு தமிழ் படிக்க வாய்ப்பு கிடைக்காது இல்லைங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க ஹிந்தி மொழியை கற்றுக்குவாங்க, ஆங்கிலத்தை கற்றுக்குவாங்க. ஆனால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, என்னுடைய 2 மகள்களும் எழுத படிக்க தமிழ் தெரியும். அதுக்கு காரணம் எங்கள் மாமியார் வந்து அப்போ கூட இருந்தாங்க. அவங்க வந்து தமிழ் ஆசிரியை. அதனால் அவங்க வந்து 2 பேரையும் உட்கார வச்சு குழந்தை பருவத்திலே கற்றுக் கொடுத்துட்டாங்க. வேலை செய்யும் போது கூட எங்கள் ஒரு 17 பேர் நாங்கள் தமிழ் ஆளுங்க நாக்பூரில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அந்த காலகட்டத்தில் 17 பேரில் யாராவது ஒரு 3-4 பேர் ஒன்றா சேர்ந்தோம்னா, பப்ளிக் இருக்கிற இடத்துல, ஒரு பொதுமக்கள் இருக்கிற இடத்துல சேர்ந்தாங்கன்னா உடனே ஹிந்திலேயோ இல்லை ஆங்கிலத்திலையோ பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்? அது ஒரு பயம், இல்லை நம்மளுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு அச்சம். அந்த அச்சத்தை தவிர்க்கணுங்க. அச்சம் இருக்கக்கூடாது, மனசில் அச்சம்ன்றதே இருக்கக்கூடாது. அது சொச்சமாக இருக்கணுமே தவிர அச்சம் மிஞ்சி இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்மளை நம்மளே தயாராக்கிக்கணும். இந்த உரைக்கு அனைவரும் வந்திருக்கிறவங்கக்கிட்ட நான் என்னுடைய வேண்டுகோள், ஐயாவுடைய உரையை கேட்டு அதை உள்ளே வாங்கி நீங்கள் போயிட்டு 10 பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அது 100 பேராக போகணும், 1000 பேராக போகணும். தமிழ் வளரணும், தமிழ் புலமை வளரணும், தமிழுடைய சொல்நயம் அது எல்லாமே மறுபடியும் திரும்பி வரணும். காலங்கள் மாறும். ஒரு காலத்தில் பெல்ஸ் பாட்டம் போட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் டைட் பேண்ட்டுனாங்க, அப்புறம் ஜீன்ஸுன்னாங்க, மறுபடியும் பெல்ஸ் பாட்டம் போகிறோம். இது வாழ்க்கை வந்து ஒரு சக்கரம். அந்த சக்கரத்தில் நம்ம மறுபடியும் நம்ம மக்களுக்கு கொண்டு வரோம். தமிழ் ஆர்வத்தை கொண்டு வந்து தமிழ் பற்றி 10 பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு வந்து பல்வேறு, ஏன் பாவாணரே ஆங்கில ஆசிரியராக இருக்கணும்னு தான் துவங்கினார். ஆனால் அவருடைய காலகட்டங்கள் உந்துதல் ஒரு தமிழின் கட்டளையாக ஏற்று அவர் வந்து தமிழுக்கு மாறி அதுக்கப்புறம் தமிழ் பற்று போட்டு அவருடைய தேவ நேசன் என்கின்ற வார்த்தையில் ஷா வார்த்தை வருதுன்னு அவரை மாற்றி அவர் பெயரே மாற்றினார். ஸோ அந்த அளவுக்கு பற்று உள்ளவங்க அடியில் நம்ம வந்து வளர்ந்துருக்கோம்னா நம்ம அவங்களுடைய கட்டளைகளை நம்ம கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து இயங்கணுன்ற வேண்டுகோளை வைத்து கொண்டு என்னுடைய இந்த சிறு உரையை முடித்துக் கொள்கிறேன். ஏன்னா நம்ம ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கோம். மிக்க நன்றி, வணக்கம்.